இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எப்படி இருக்கு?
மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஊர்பட்ட பேர் உட்காந்துருக்குறாங்க. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த எல்லாருமே என்ன பொறுப்புடையவர்கள்னு கேளுங்க. மகரத்துக்கு ஐந்து குடைவன் பன்னெண்டில், ஆறு குடைவன் பன்னெண்டில், ஒன்பது குடை எட்டு குடையவன் பன்னெண்டில். இதில் ஒருத்தர் அங்கே இருக்கிறது நல்லது. அட்டமாதிபதி பன்னிரெண்டில் போனதுனால பெரிய சிக்கல் பிக்கல் பிடுங்கல்கள் அல்லது விபத்து ஆபத்து சட்ட தொல்லைகள் கஷ்டங்கள் குறைகள் இதெல்லாம் குறையும், நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் ஐந்தாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்கிற போது கொஞ்சம் கையில் இருக்கிறத பொத்தி பாதுகாத்துக்கணும். கொஞ்சம் அதிர்ஷ்ட குறைபாடுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதை. அப்போ ஈஸியாக நம்ம கையை விட்டு ஒரு பொருள் போயிடுது, இல்லை தெரியாத தெரியாதனமாகவே உடையுது, டேமேஜ் ஆகுது. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் விரும்பி வாங்கி கொண்டாந்து வச்சுருப்பீங்க ஒரு மிக்சி, போட்ட ஃபர்ஸ்ட் டே உடஞ்சி போயிடும். எப்படி இருக்கும் மனசு? இப்படியான சில தவறுகள், சில குறைகள், யோக குறைபாடு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஐந்து குடையவன் தான் ஒரு மனிதனுடைய மனமகிழ்ச்சியை தூண்டுகிற கிரகம். அந்த மனமகிழ்ச்சி குறைகிறது அப்படிங்கிற போது ஏதாவது ஒரு சின்ன குறைகள் உங்கள் முன்னாடி நடக்கும். சில பெண்களுக்கு சில பழக்கம் உண்டு. பாத்திரம் கழுவுற போது, குளிக்கிற போது ஏதாவது கலட்டி கழட்டி எல்லாம் ஒரு ஓரமாக வைப்பாங்க, மறந்துடுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் மறந்து போகும். அப்புறம் வீடெல்லாம் தேடி பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கடைசியில் தேடி பார்த்தா அது அங்கே இருக்கும். இது இருந்தால் நல்லது, யாரோ தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கவனக்குறைபாடு, யோக குறைபாடு. இந்த யோகம் என்பதே கவனக்குறைபாடு தான். உங்களுக்கு ஒரு யோக பலன்கள் குறையுதுன்னா நீங்கள் முதல்ல மறதிக்கு அடிமையாவீங்க, இல்லை சோம்பலுக்கு அடிமையாவீங்க, நினச்சதை நினச்ச சமயத்தில் செய்ய மாட்டீங்க. இதெல்லாம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வரலாம். இது கூடவே ஆறாம் பாவாதிபதி பன்னிரெண்டில், இந்த ஆறு கூடையவன் பன்னெண்டில் உட்காருகிற போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த உழைப்பு உழைக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்குது பாருங்கள், இது குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு பேர் தான் சுகவாசின்னு அர்த்தம். சுகவாசியாக இருக்க வேண்டியதானே, வேண்டாங்களே, சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சுகமாக இருந்தால் நீங்கள் பாஸ். செய்கிற வேலையை செய்யாமலே சுகமாக இருந்தால் கெட்டு போயிடும். இந்த எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள பார்த்த தயங்கக்கூடாது. இது எல்லாமே யாருக்கு பொருந்தும்னு கேட்டால், இந்த ரொம்ப சின்ன வயசு பசங்களாக இருக்காங்க பாருங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு உட்பட்டு இந்த வீட்டில் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்குவாங்க. அம்மா போய் கடையில் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து சொன்னால் போக மாட்டான். அந்த அம்மாவுக்கு தான் தெரியும் அது இல்லைன்னா அந்த நேரத்தில் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. அதை உணர முடியாத மனப்பக்குவம் இல்லாத ஒரு போக்கு. இதெல்லாம் இந்த மகரத்துக்காரங்களுக்கு, இளம் பிள்ளைகளுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். இதையெல்லாம் முடிஞ்சால் கொஞ்சம் நீங்கள் மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? கிட்டத்தட்ட கூட இருக்கிறவங்க பெற்றோர்கள் பெரியோர்களின் சொல்படி கேட்கணும். இது ஒரு ரகம். படிக்கின்ற பிள்ளைகள்னு எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு கொஞ்சம் மறதிகள் வரும், பாடப்புத்தகத்தில் கவனம் சிதறும். அப்போ வாத்தியார்கள் சொல்லி கொடுக்குற ஷார்ட் ரூட்டெல்லாம் கேட்கணும். அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் கோனார் தமிழ் உரைன்னு ஒன்று உண்டு. படிக்காத பிள்ளைகள்லாம் அதை பார்த்து மக்கர் பண்ணி பாஸ் பண்ணுவோம்.
இன்றைக்கி வருதுன்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
இந்த ஷார்ட் ரூட்டெல்லாம் பாடப்புத்தகத்தில் இருக்குது. இந்த ஷார்ட் ரூட்டில் எப்படி படிக்கணுங்கிறத டீச்சர்ஸ் எல்லாம் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கு தான் டியூஷன் போகிறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேட்கணும். இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் புத்தகத்தவே கரைச்சி குடிச்சிட்டேன், இதை போய் படிக்காட்டி என்ன, இப்படி நினைக்கிறத விட்டுட்டு டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்கணும், ஆசான்கள் சொல்கிறத கேட்கணும், குருமார்களை தரிசனம் பண்ணுறதை பழக்கப்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாற்பது வயசு, ஏதோ உங்களுக்கே ஒரு ஃபீல் ஆகுது, நமக்கு நல்லா இல்லை, ஏதோ கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் ஆகுது. நேராக உங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் வீட்டு கதவை தட்டுங்க. அவர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துருப்பார். அவரை போய் பாத நமஸ்காரம் பண்ணி அவருக்கு ஒரு வஸ்திர தானங்கள் கொடுத்து அவர் மகிழ்ச்சியாக அவரை பேச வச்சு ரெண்டு நிமிஷம் நீ நல்லா இருப்படா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்ல வச்சு திருப்பி வாங்கலை. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கிரகங்களால் செய்ய முடியாத மாற்றத்தை குரு செஞ்சு கொடுத்துருவார். அதனால தான் அந்த நாலுல குரு வந்தார். மாதா பிதா குரு தெய்வம். அங்கே கிரகத்தை பற்றி சொல்ல தெய்வமே கடைசிக்கு போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் நீங்கள் போய் பண்ணிட்டு வரணும். இப்போ நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் குரு மாறிடுவார். அப்போ நான் இப்போ சொன்னதெல்லாமே ஃபஸ்ட் ஆறு மாதம். அப்போ இரண்டாவது ஆறு மாதத்தில் இந்த குரு மாறினதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தலைகீழாக மாறும். வேகம் வந்துடும், விவேகம் வந்துடும், தொழில் பிக்கப் ஆகும், பணம் புரள ஆரம்பிக்கும், சொந்த பந்தங்கள் மகிழ ஆரம்பிக்கும், மதிக்க ஆரம்பிப்பாங்க, நினச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். யாரென்று தெரியாத அந்நிய ஜன இன மத மொழி போன்ற மற்றவர்கள் பூரா பேர் உங்களை பாராட்டுவான். நினச்ச இடத்துக்கு போகலாம், நினச்சதை சாதிக்கலாம். குருவின் பார்வை நேரடியாக உங்களை பார்க்குறாரு. அவர் ஸ்ட்ரைட்டாக பார்க்கறது தான் பலமான பார்வை. அதான் குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்து ஏழுங்கிறது கோணல் பார்வை, ஸ்ட்ரைட்டாக பார்க்கறது வேற. அந்த பார்வை இப்போ இருக்குது. அப்போ ஜூன் ஒன்றாந்தேதியிலேருந்து வருஷ கடைசி வரைக்கும் அந்த முதல் பாதியில் விட்டதை பூரா நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதிர்ஷ்டமெல்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு குறிப்பாக ரொம்ப விசேஷமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நகை நட்டு வாங்கி வச்சுக்கலாம். மாமியார் வீட்டோட சண்டை அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரணும், தாராளமாக போயிட்டு வரலாம். வெளிநாட்டிலேருந்து ஊர் பார்க்க வரணும், தாராளமாக வந்து போகலாம். கோயில் குளங்களுக்கு சுற்றிட்டு போகலாம். ரொம்ப பெருமையான யாத்திரைகள் கிடைக்கும் அவங்களுக்கு. குருவின் பார்வை வருகிற போது எப்போதுமே பார்த்தீங்கன்னா குருவன்னா பெரியவங்க. நேரில் குருவை பார்க்க முடியுமா? ஜூபிட்டர் பிளானர் போய் தொட்டுட்டு வர முடியுமா? காலை தொட முடியுமா? அப்போ அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இந்த பூமியில் வாழக்கூடிய பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள், ஆசிகள் கொடுக்குறவங்க, ஆண்டோர்களை தொட்டு கும்பிட்டு பார்க்கறது, இந்த ஆசிகளெல்லாம் உங்களுக்கு பலையாக சூப்பராக வந்துடும். இந்த இசை சம்பந்தப்பட்ட துறைகளில் வாழ்கிறாங்க பாருங்க, சூப்பராக சக்ஸஸ் பண்ண போகிறாங்க இந்த வருஷத்தில். பாட்டு பாடுறவங்க, கச்சேரிக்கு போகிறவங்க, வாத்திய கருவி இசைக்கிறவங்க, கா மேடைகளில் முதல்ல போய் ஏறுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம், ஒப்புதல் கிடைச்சிரும். இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வருடத்தின் இரண்டாவது ஆறு மாதம் லாபங்கள் கொடிகட்டி பறக்கும். இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளை இரண்டாவது பகுதியில் பார்க்கலாம். இது என்ன சிம்பிளாக சொல்லணும்னா, மகரத்துக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, முதல் பாதி ரெண்டாவது பாதி. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை உணர்ந்து அதை நீங்கள் ஹண்ட்ரடாவோ எயிட்டியாவோ மாற்றுறது குருவின் ஆசீர்வாதத்தால். குருவின் ஆசீர்வாதத்தால். நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, ஃபோட்டோவை பார்த்தாலும் கூட போதும் தான். அந்த குருவோட அந்த ஆழ் மனதில் உள்ள நிறுத்துறதை வச்சு கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். குரு ஆசீர்வாதம் உங்களை இந்த வருடம் மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தும்.
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா யாரு சார்?
குரு தான். யாரை போய் பார்க்கலாம்?
வேற யாரும் ம்.
சாய்பாபா பார்க்கலாம், ராகவேந்திரரை பார்க்கலாம். நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ, பெரியவங்க நினச்சி யாரை போய் இப்படி கையெடுத்து கும்பிடுவீங்களோ அவங்க எல்லாரும் உங்களுக்கு குரு. இஷ்டப்பட்டவர்களை போய் தேடி போய் கும்பிட்டுட்டு வாங்க. அவங்க இப்படின்னா போதும், நடந்துற போகுது.